ஹலோ மக்களே, எல்லாருமே கேட்குறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய ஃபேஸ் வந்து ரொம்ப டல்லாக இருக்குது, ரொம்ப ஆக்சன் இருக்குது, இந்த டேன் வந்து அதிகமாக இருக்குது, இதெல்லாம் மாறுறதுக்கு ஏதாச்சும் ஒரு சோப் சொல்லுங்களேன் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்முடைய முகத்தில் இருக்கிற பிம்பிள், ஆக்சின், டேன் எல்லாம் மாறுறதுக்கு சூப்பரான இன்னைக்கு ஒரு சோப் வந்து பார்க்கலாம். நம்மக்கிட்ட இருக்கிற சோப்பை பார்த்தீங்கன்னா பியோர் ஹெர்பல் அண்ட் ஹேண்ட்மேட் சோப்புங்க. இதால் எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் நமக்கு வராது. அதுக்கு வந்து சோப் பேஸ் வந்து எடுத்திருக்கேன், கிளிசரின் எடுத்துட்டு இது வந்து நேச்சுரல் கிளிசரின்ங்க. இதனால் எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் எந்த ஒரு பிரச்சனையும் உங்களுக்கு வராது. இந்த மாதிரி டபுள் பாயிலிங் மெத்தடில் ஃபஸ்ட்டு வந்து நம்ம பாயில் பண்ணி எடுத்துக்கலாங்க. இந்த கிளிசரின் எங்கே கிடைக்கும் அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. இந்த கிளிசரின் வந்து ஆன்லைனில் கண்டிப்பாக வாங்காதீங்க, நேச்சுரல் கிளிசரின் வந்து கேட்டு வாங்கிக்கோங்க. கிளிசரின்லேயே நிறைய டைப் கிளிசரின் இருக்குது. அதில் நம்ம யூஸ் பண்ணுறது ப்ரீமியம் குவாலிட்டி கிளிசரின் தான் யூஸ் பண்ணுறவங்க. ஃபஸ்ட்டு வந்து நான் எந்த சோப்பு எடுத்துருக்கணும் அதோட ஹெர்பல் வந்து ஃபஸ்ட்டு எடுத்துக்கலாம். இன்றைக்கி வந்து பச்சை பயிர் மாவு தான் நம்ம சோப் பண்ண போகிறோம். இதோட வெஜிடபிள் கிளிசரின் பார்த்தீங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். இது ஸ்கின்னுக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இது நேச்சுரல் கிளிசரின் தான் நான் சேர்த்துருக்கேன். இதோட விட்டமின் இ கேப்சூல் வந்து ரெண்டு வந்து சேர்த்துக்கிறோம். உங்களுக்கு எவ்வளோ நீங்கள் பண்ணுறீங்களோ சோப்புக்கு ஏற்ற மாதிரி அந்த மெஷர்மெண்ட்டில் நீங்கள் சேர்த்துக்கணும். அரை கிலோ கிளிசரினுக்கு பார்த்தீங்கன்னா ஐம்பது கிராம் அளவு நம்ம வந்து பச்சை பயிர் மாவு, அதே மாதிரி உங்களுக்கு என்ன ஒரு ஹெர்பல் இருந்தாலும் சேர்த்துக்கலாங்க. இதோட ரெண்டு விட்டமின் இ கேப்சூல் வந்து சேர்த்துட்டேன். இது மிக்ஸ் பண்ணும்போது நல்லா கவனமாக மிக்ஸ் பண்ணணும். நல்லா வந்து அதில் இருக்கிற கட்டிகள் ஒன்றும் இருக்காத மாதிரி நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பிளண்டர் இருக்கவங்க பிளண்டர் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுக்கு வந்து மிக்ஸ் ஆகும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஓரமாக சைடில் வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சிலிக்கான் மோடு வந்து எடுத்திருக்கேன். இதில் வந்து கோகோனட் ஆயில் ஒரே ஒரு ட்ராப் சேர்த்து நல்லா வந்து அப்ளை பண்ணிவிடுங்க. அப்பதான் நமக்கு சோப்பு வந்து நல்லா ஒட்டாமல் நல்லா கிளியராக வரும். இந்த மெத்தடில் நீங்கள் வீட்டிலேயே ட்ரை பண்ணுறதாலும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்ககிட்ட மோல்டு இல்லைன்னா நார்மல் வந்து யூஸ் அண்ட் த்ரோ கிளாஸ் வச்சும் நீங்கள் வந்து ட்ரை பண்ணலாம். கிளிசரின் மட்டும் நல்ல வெஜிடபிள் கிளிசரினாக வாங்கிக்கோங்க நேச்சுரலாக. நிறைய சோப்பில் பார்த்தீங்கன்னா அனிமல்ஸோட வேஸ்ட்டு எடுத்து பண்ணுற சோப்பும் இருக்குது. அதெல்லாம் அவாய்ட் பண்ணிவிட்டு நல்ல தான் சூஸ் பண்ணுங்கள். நம்ம ஹெர்பல் சோப்புன்றதால பியோர் வெஜிடபிள் கிளிசரின் தான் நம்ம எடுத்திருக்கோம் ப்ரீமியம் குவாலிட்டியில். இந்த சோப்பை யூஸ் பண்ணுறதால ரொம்ப நல்ல கிளியர் ஸ்கின் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஆக்சின், டேன் எல்லாம் மாறுங்க. நிறைய பேருக்கு கரும்புள்ளி, கருவளையம் இருக்கும், இது எல்லாமே சரி பண்ணும். பச்சை பயிரே பார்த்தீங்கன்னா நல்லா வந்து நம்ம ஒயிட்னிங் ஸ்கின் கொடுக்கும். நம்மளுடைய ஃபேஸுக்கு நல்ல க்ளோயிங் ஸ்கின் வந்து இந்த பச்சை பயிர் சோப்பு கொடுக்கும். இப்போ யூஸ் பண்ணிட்டு ஃபார்ட்டி ஃபைவ் டேஸில் தான் உங்களுக்கு நல்ல ரிசல்ட்ஸ் வந்து கிடைக்குங்க. ஹெர்பல் சோப்புன்றதால ஒரு forty days forty five days வந்து உங்களுக்கு டைம் எடுக்கும். இந்த சோப்பை கண்டினியூவாக யூஸ் பண்ணிகிட்டே வந்தால் தாங்க உங்கள் ஃபேஸ்க்கு வந்து நல்ல டிஃப்ரெண்டேஷன் உங்களுக்கு தெரியும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி பேக் பண்ணுறதுக்கு கவர் வந்து உங்களுக்கு கடையில் கிடைக்கும். இந்த மாதிரி வாங்கி நம்ம பேக் பண்ணி வச்சுக்கலாம். இது பேக் பண்ணாத இருக்கும்போது என்னென்னு பார்த்தீங்கன்னா இது வந்து அதோட எக்ஸ்பிரை வந்து சடனாக ஆகிடும். அதனால தான் நம்ம வந்து பேக் பண்ணி வைக்கிறோம். ஆறு மாதம் வரை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் இந்த சோப்பை. பார்த்தீங்கன்னா ஒரு சோப்போட வெயிட் பாருங்கள், ஹண்ட்ரட் கிராம் தான் நம்ம வந்து சேல் பண்ணிகிட்டு இருக்கோம். உங்களுக்கு வேணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு எவ்வளோ சோப்பு வேணாலும் நாங்கள் வந்து கொரியர் அனுப்புவோம், உங்கள் வீடு தேடி வரும். அதே மாதிரி உங்களுக்கும் வந்து இந்த சோப்பு வீட்லேயே பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க என்னுடைய வீடியோ வந்து ஃபாலோ பண்ணுங்கள். நான் பண்ண மாதிரியே ஃபாலோ பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு நல்ல ஒரு சோப்பு வந்து கிடைக்கும். நான் சொன்ன இன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. சோப்பில் நுரை பார்த்தீங்கன்னா இவ்வளோதாங்க வரும். ஏன்னா நம்ம ஹெர்பல்ன்றதால நல்ல ரிசல்ட் வந்து கிடைக்கும். இதில் நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா எழுபத்துக்கும் மேலே மூலிகை சோப்பு வந்து இருக்குங்க. ஸ்கின்னுக்கு ஏற்ற மாதிரி எல்லா சோப்பும் அவைலபிளாக இருக்குது. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, thank you for வாட்சிங்.